மஹிந்தவின் எதிர்க்கட்சித் தலைவர் பதவியும் பறிபோகும் அபாயம். அரசாங்கத்தின் தீர்மானம் எதிர்வரும் 20ஆம் திகதி. கொழும்பில் இன்று அதிகாலையில் ஏற்பட்ட விபத்து, அதிநவீன காருக்குள் சிக்கிய மர்மம். யாழ் நோக்கி விரையும் பிரதமர் பலாலி உயர் பாதுகாப்பு வலயத்திற்கு செல்வதாக தகவல். ராஜபக்ச ஒருவரே ஜனாதிபதி வேட்பாளர் உறுதியாக கூறும் மஹிந்த அணி உறுப்பினர். ஜனாதிபதி மைத்திரியின் தீர்மானத்திற்கு எதிர்ப்பு, வாபஸ் பெற்றுக்கொள்ள கோரிக்கை. மஹிந்தவின் எதிர்க்கட்சி தலைவர் பதவியும் பறிபோகும் அபாயம். மைத்திரி மஹிந்த கூட்டணிக்குள் குழப்ப நிலை ஏற்பட்டுள்ளதாக ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி தகவல் தெரிவிக்கின்றன. அடுத்த ஜனாதிபதி வேட்பாளரை தெரிவு செய்வது உட்பட பல்வேறு விடயங்களில் இந்த கூட்டணிக்குள் முரண்பாடுகள் ஏற்பட்டுள்ளன. இந்நிலையில் இந்த கூட்டணி மீதும் நம்பிக்கை வைக்க முடியாது என ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி தெரிவித்துள்ளது. கட்சியின் முக்கியஸ்தர்கள் சிலர் கொழும்பில் ஒன்று கூடி நீண்ட கலந்துரையாடலில் ஈடுபட்டுள்ளனர். இதன்போது ஐக்கிய மக்கள் சுதந்திர முன்னணி மீண்டும் தேசிய அரசாங்கத்தில் இணைய வேண்டும் என கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. அவ்வாறு செயற்படுவதன் மூலம் மஹிந்த ராஜபக்சவின் எதிர்க்கட்சி பதவி இல்லாமல் போகும் என அவர்கள் சுட்டிக்காட்டியுள்ளனர். இதேவேளை ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சியில் அங்கத்துவம் பெற்றுக் கொள்வதாக ஊடகங்களில் அறிவித்த உறுப்பினர்களின் உறுப்புரிமையும் ரத்து செய்யப்பட வேண்டும். குறித்த உறுப்பினர்கள் ஐக்கிய மக்கள் சுதந்திர முன்னணியில் உறுப்பினர்கள் அல்ல என கடிதம் ஒன்றை பொதுச் செயலாளர் ஊடாக சபாநாயகருக்கு அறிவிக்க முடியும் எனவும் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. எனவே பிரதமராக நியமிக்கப்பட்ட மஹிந்த ராஜபக்ச நீதிமன்ற செயற்பாடுகள் காரணமாக அந்த பதவியிலிருந்து ராஜினாமா செய்திருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. அரசாங்கத்தின் தீர்மானம் எதிர்வரும் 20ஆம் திகதி. அரசாங்கத்தின் அமைச்சர்களின் எண்ணிக்கையை அதிகரிக்கும் பிரேரணை எதிர்வரும் 20ஆம் திகதி நாடாளுமன்றில் சமர்ப்பிக்கப்பட உள்ளது. அமைச்சரவை அமைச்சர்களின் எண்ணிக்கையை 48ஆகவும் பிரதி அமைச்சர்கள் மற்றும் அமைச்சரவையற்ற அமைச்சர்களின் எண்ணிக்கையை 45ஆகவும் உயர்த்துவதற்கு அரசாங்கம் தீர்மானித்துள்ளது. இந்த விடயம் குறித்து தீர்மானம் நாடாளுமன்றில் நிகழ்ச்சி நிரலில் உள்ளடக்கப்பட்டுள்ளது. 19ஆம் திருத்த சட்டத்தின் பிரகாரம் அமைச்சர்களின் எண்ணிக்கை 30ஐ விடவும் அதிகரிக்க கூடாது எனவும் அமைச்சரவை சாரா மற்றும் பிரதி அமைச்சர்களின் எண்ணிக்கை 40ஐ விட அதிகரிக்க கூடாது எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. எனினும் நாடாளுமன்றில் கூடுதல் ஆசனங்களை பெற்றுக்கொள்ளும் அரசியல் கட்சி வேறு அரசியல் கட்சிகளுடன் இணைந்து அரசாங்கத்தை உருவாக்கும் போது அமைச்சர்களின் எண்ணிக்கையை நாடாளுமன்றில் ஊடாக நிர்ணயம் செய்ய முடியும் எனவும் 19ஆம் திருத்த சட்டத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது. நாடாளுமன்றில் கூடுதல் ஆசனங்களை பெற்றுக்கொண்டுள்ள கட்சி என்ற அடிப்படையில் ஐக்கிய தேசிய முன்னணி அமைச்சர்களின் எண்ணிக்கை அதிகரிப்பு குறித்த யோசனையை நாடாளுமன்றில் சமர்ப்பிக்க உள்ளது.
யாழ் நோக்கி விரையும் பிரதமர் பலாலி உயர் பாதுகாப்பு வலயத்திற்கு செல்வதாக தகவல். யாழ்ப்பாணத்திற்கு இன்று விஜயம் செய்யும் பிரதமர் ரணில் விக்ரமசிங்க பலாலி விமான நிலைய அபிவிருத்தி, காங்கேசன்துறை துறைமுக சீரமைப்பு உள்ளிட்டவை தொடர்பான ஆய்வுகள் மற்றும் சில நிகழ்வுகளிலும் பங்கேற்றுள்ளதாக தெரிய வருகின்றது. இன்று காலை யாழ்ப்பாணத்தை வந்தடையும் அவர் முற்பகல் 10 மணிக்கு நல்லூர் ஆலயத்துக்கு சென்று வழிபாடுகளில் ஈடுபடுவார். வழிபாடுகளை முடித்துக்கொண்டு யாழ் மாவட்ட செயலகத்துக்கு செல்லும் பிரதமர் மாவட்ட செயலக அலுவலர்களை சந்தித்து கலந்துரையாட உள்ளார். அந்த கலந்துரையாடலை முடித்துக்கொண்டு நண்பகல் 12:15 மணி அளவில் யாழ் போதனா வைத்தியசாலைக்கு செல்லும் பிரதமர் ரணில் விக்ரமசிங்க அங்கு புதிதாக அமைக்கப்பட்டுள்ள விபத்து மற்றும் அவசர சிகிச்சை பிரிவு கட்டட தொகுதியை உத்தியோகபூர்வமாக திறந்து வைக்க. இதன் பின்னர் யாழ்ப்பாணத்தில் உள்ள ஜெட்விங் கோட்டலில் மதிய உணவு முடித்துக்கொண்டு பிற்பகல் 1:45 மணியளவில் இருந்து பிற்பகல் 2 மணி வரைக்கும் நாவற்குழி மற்றும் கைதடியில் புதிதாக அமைக்கப்பட்டுள்ள பாலங்கள் தொடர்பான ஆராய்வையும் மேற்கொண்ட உள்ளார். அங்கிருந்து பிற்பகல் 2:15 மணிக்கு கோப்பாய்க்கு செல்லும் பிரதமர் வலிகாமம் கிழக்கு பிரதேச செயலக நிர்வாக கட்டடத்தை திறந்து வைக்க உள்ளார். இதன் பின்னர் பிற்பகல் 3:15 மணியளவில் பருத்தித்துறைக்கு செல்லும் அவர் பிரதேச செயலக நிர்வாக கட்டடத்தையும் திறந்து வைக்க உள்ளார். தொடர்ந்து மாலை 4:15 மணியளவிற்கு பலாலி உயர் பாதுகாப்பு வலயத்திற்கும் செல்லும் பிரதமர் பலாலி விமான நிலையத்தை பிராந்திய விமான நிலையமாக தரமுயர்த்துவது தொடர்பான ஆராய்வுகளை மேற்கொண்டுள்ளார். பின்னர் இராணுவ உயர் பாதுகாப்பு வலயமாக இருந்து அண்மையில் பகுதி அளவில் விடுவிக்கப்பட்டுள்ள மயிலிட்டி பகுதியில் மக்களுக்கான வீட்டுத் திட்டம், பாடசாலை, பேருந்து நிலையம் உள்ளிட்டவைக்கான அடிக்கல்லை நாட்டவுள்ளார். அதன் பின்னர் காங்கேசன்துறை துறைமுகத்துக்கு செல்லும் அவர் துறைமுக அபிவிருத்தி தொடர்பிலும் ஆராய்வுகளை மேற்கொள்ள உள்ளார் என்று பிரதமர் அலுவலகம் அறிவித்துள்ளது. ராஜபக்ச ஒருவரே ஜனாதிபதி வேட்பாளர் உறுதியாக கூறும் மஹிந்த அணி உறுப்பினர். எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன ராஜபக்ச குடும்பத்தை சேர்ந்த ஒருவரையே வேட்பாளராக நிறுத்தும் என்பது உறுதியானது என ஐக்கிய மக்கள் சுதந்திர முன்னணியின் பொலனறுவை மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் ரொசான் ரணசிங்க தெரிவித்துள்ளார். ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவில் பசில் அணி, கோத்தாபய அணி, சமல் அணி என்று பிளவுகள் எதுவும் இல்லை எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். எதிர்க்கட்சியில் உள்ள வீழ்ச்சியடைந்துள்ள அரசியல்வாதிகளை எமது கட்சிக்குள் பிளவை ஏற்படுத்த முயற்சித்து வருகின்றனர். மஹிந்த ராஜபக்ச தலைமையிலான சகல ராஜபக்சவினர் அணி மாத்திரமே ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவில் உள்ளது. எமது கட்சியின் சார்பில் ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடும் வேட்பாளர் 60% வாக்குகளை பெறுவார். தாமரை மொட்டு சின்னத்தில் அடுத்த ஜனாதிபதி தேர்தலில் ராஜபக்ச ஒருவரே வேட்பாளராக போட்டியிடுவார். அவர் வெற்றி பெறுவார் என்பது உறுதியானது எனவும் ரொசான் ரணசிங்க குறிப்பிட்டுள்ளார். ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடும் வேட்பாளர் பற்றி பேச மஹிந்த ராஜபக்ச ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன உறுப்பினர்களுக்கு தடை விதித்திருந்தார். இந்த நிலையில் மாத்தறையில் நேற்று செய்தியாளர்களிடம் கருத்து வெளியிட்ட பசில் ராஜபக்ச ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் ஜனாதிபதி டிசம்பர் 9ஆம் தேதி பதவி பிரமாணம் செய்வார் என குறிப்பிட்டிருந்தார்.
ஜனாதிபதி மைத்திரியின் தீர்மானத்திற்கு எதிர்ப்பு, வாபஸ் பெற்றுக்கொள்ள கோரிக்கை. மரண தண்டனை விதிப்பது குறித்த ஜனாதிபதி மைத்திரிபால சிறிசேனவின் தீர்மானம் வாபஸ் பெற்றுக் கொள்ளப்பட வேண்டுமென சர்வதேச ஜூரிகள் ஆணைக்குழு கோரிக்கை விடுத்துள்ளது. கடந்த 43 ஆண்டுகளாக இலங்கையில் மரண தண்டனை அமுல்படுத்தப்படவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. மரண தண்டனையை மீளவும் நிறைவேற்றுவதானது மனித உரிமைகள் தொடர்பில் அரசாங்கம் சர்வதேச சமூகத்திற்கு அளித்துள்ள வாக்குறுதிகளை மீறும் வகையிலானது என தெரிவிக்கப்பட்டுள்ளது. உலகின் பல நாடுகளில் மரண தண்டனையை ரத்து செய்வதற்கான முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டு வரும் நிலையில் இலங்கையில் மீளவும் மரண தண்டனை அமுல்படுத்துவது ஏற்றுக்கொள்ளக்கூடியதல்ல என சர்வதேச ஜூரிகள் ஆணைக்குழுவின் ஆசிய பசிபிக் பிராந்திய பணிப்பாளர் பெட்ரிக் ராக்வீவ் தெரிவித்துள்ளார். உலகில் 150க்கும் மேற்பட்ட நாடுகள் மரண தண்டனையை ரத்து செய்துள்ளதாகவும் மீளவும் மரண தண்டனையை நிறைவேற்றுவது சர்வதேச மனித உரிமை சட்டங்களை மீறும் வகையிலானது எனவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். மரண தண்டனையை விதிப்பதனை விடவும் குற்றச்செயல்களில் ஈடுபடுவோர் அவ்வாறான செயல்பாடுகளில் ஈடுபடுவதனை தவிர்க்கக்கூடிய வகையிலான செயற்பாடுகள் இலங்கையில் முன்னெடுக்கப்பட வேண்டும் என தெரிவித்துள்ளார்.